Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் நாகர்கோயில் ஸ்டைலில் இஞ்சி தீயல். நாகர்கோயிலில் கல்யாண வீடு எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, இந்த இஞ்சி தீயலும் நார்த்தங்காய் தீயலும் இல்லாமல் இருக்காது. தேங்காயெல்லாம் வறுத்தரைச்சி பண்ணுறதால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 கப் அளவில் இஞ்சி ஸ்லைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். தீ மிதமான தீயிலேருந்து அதிகமான தீ வரைக்கும் வச்சு வறுத்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 கப் அளவு துருண தேங்காய், 4 மிளகாய் வத்தல். இந்த மிளகாய் வத்தல் காரம் குறைவாக தான் இருக்கும், அதிகமானதாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க. 2 அல்லது 3 பல் பூண்டு. எந்த அளவு இஞ்சி எடுத்திருந்தோனோ அதே அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் வேணால் குறைவாக வேணாலும் பயன்படுத்திக்கலாம். தீ அதிகமாக வச்சு தானே வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா செவந்து ப்ரௌன் நிறத்துக்கு மாறி வர வரைக்கும் வறுபட்டு வரணும். தேங்காய் நல்லா செவந்து லேசாக ப்ரௌன் நிறத்துக்கு மாறி வந்திருக்கு. ஏன் இதில் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, பாதி லெமன் சைஸ் புளி. புளி இஞ்சிக்கு புளி சேர்க்குற மாதிரி இதில் அதிகமாக புளி சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இனி இதில் தீயை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பேன் நல்லா சூடாக இருக்கும். பேனில் இருக்க சூடில் தானே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு, உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா மைய அரைக்கக்கூடாது, லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்டி சூடானதும் 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 3-4 மிளகாய் வத்தல் லேசாக கிள்ளி சேர்த்துக்கோங்க. தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை, அரைச்ச விழுத சேர்த்துடலாம். தாளிக்கும் போது தீயை குறைவாக வச்சுக்கோங்க. ஜார் அலசி தேவையான அளவு தண்ணி, தீயலுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன்லேருந்து 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓரளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். 2-3 நிமிஷம் குறைவான தீயில நல்லா கொதிச்சு வரட்டும். காரத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வெல்லம் வேணால் சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி எதுவும் சேர்க்கலை. கொதிக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவி ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனதுக்கப்புறமா ஓரளவு கெட்டிப்பட்டு வந்திருக்கு. சரியான பதத்தில் இருக்குது. இந்த தீயல் ஒரு வாரம் வரைக்கும் சூடு பண்ணி சூடு பண்ணி பயன்படுத்திக்கலாம். கூடுதலாக மண் சட்டியில் வச்சுக்கோங்க, சூடு பண்ணி பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் புளி இஞ்சி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.